வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த இப்பொழுதே அழைப்புடன் இணையுங்கள்.
எதிர்வருகின்ற 21ஆம் தேதி நாங்கள் யாரை ஆதரிக்க போகின்றோம், ஏன் ஆதரிக்க வேண்டும் என்ற விஷயத்தை நாங்கள் உங்களுக்கு சொல்லணும். 9வது ஜனாதிபதி தேர்ந்தெடுக்கின்ற ஒரு நிகழ்வு தான் 21ஆம் தேதி நடைபெற போகின்றது. பல ஜனாதிபதிகள் உருவாக்கி இருக்கின்றார்கள். ஆனால் ஒவ்வொரு ஜனாதிபதியும் ஒவ்வொரு கொள்கையை வைத்திருந்தார்கள். ஒரு ஜனாதிபதி சிங்கள மக்களுடைய வாக்கு மட்டும் இருந்தால் போதும் என்று சொன்னார். இன்னொரு ஜனாதிபதி தமிழ் மக்களையும் அணைத்துக் கொண்டு போக வேண்டும் என்று சொன்னார். நாட்டை ஆண்டால் போதும், மக்கள் எப்படி போனாலும் பரவாயில்லைன்னு இருந்தாங்க. இங்க இருக்கின்ற மலையகத்து மக்கள், சிங்கள மக்கள் எல்லோரையும் அனுசரித்து போகக்கூடிய ஒரு ஜனாதிபதி வேட்பாளர் தான் சஜித் பிரேமதாஸ் என்பதை நாங்கள் மறக்க முடியாது. நாங்க சஜித் பிரேமதாஸ் அவர்களோட இப்ப 4 வருஷமா கடமையாற்றுகின்றோம், எதிர்கட்சியிலிருந்து கடமையாற்றுகின்றோம். எப்பொழுதுமே இனத்துவேஷம் கிடையாது. எல்லா மக்களையும் ஒரே சமமாக பார்க்கக்கூடிய ஒரு ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாஸ் என்பதை நாங்கள் மறக்க முடியாது. அனுரகுமார திசாநாயக்க என்ன சொல்றார்? வடக்குக்கு போய் ஒண்ணு சொல்றாரு, எனக்கு தெற்குல சிங்கள மக்கள் ஆதரவு, நீங்கள் ஆதரவு பண்ணாட்டா உங்களுக்கு சிரமம் ஏற்படும் சொல்றாரு. மலையகத்துல வந்து சொல்றாரு, தெற்குல எங்களுக்கு ஆதரவு இருக்கு, மலையக மக்கள் எங்களை ஆதரிக்கணும்னு. அப்படின்னா எங்களை பயமுறுத்தி மிரட்டி ஓட்டு வாங்க போறாரா? ஆகவே அந்த நோக்கத்துக்கு இடம் கொடுக்க போறோமா? சஜித் பிரேமதாச இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியா வரணும்.